நடிகை ஷர்மிளா தாப்பா சின்னத்திரையில் இருந்து தனது வாழ்க்கையை தொடங்கி தற்போது சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை என இரண்டிலும் கலக்கி வராங்க. ஆங்கராக தனது கரியரை தொடங்கிய இவர் அதன் பின்னர் காமெடியன், டான்சர் என தனது திறமைகளை வளர்த்து கொண்டு வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறார். படங்களில் கமிட்டாகி நடித்து வருகிறார். தற்போது இவர் 4 ஆண்டுகள் சட்டவிரோதமாக வாழ்ந்துள்ளார் என்ற குற்றச்சாட்டிற்கு ஆளாகியுள்ளார். நடிகர் அஜித்தின் வேதாளம், விஸ்வாசம், ரவிமோகனின் சகலகலா வல்லவன் போன்ற படங்கள்ல நடிச்சிருக்காங்க. சிறிய கதாபாத்திரங்கள் என்றாலும் கொஞ்சமும் யோசிக்காமல் கமிட் ஆகி நடிச்சு வராங்க. மேலும் ஷார்ட் பிலிம் தொடங்கி சீரியல், வெப் சீரிஸ் என அனைத்திலும் ரவுண்டு கட்டி அடிச்சு வராங்க. திறமை இருந்தால் போதும், நாம் வென்று காட்டிவிடலாம் என்பதற்கு இவங்க ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரபல நடன இயக்குனர் ரகு என்பவரை காதலித்து திருமணம் செஞ்சு கொண்டாங்க. இல்லற வாழ்க்கை இனிமையாக சென்று கொண்டு இருக்கும் நேரத்துல இவங்களுக்கு ஒரு சிக்கல் வந்துள்ளது. இது அவங்களுக்கு மட்டும் இல்லாம அவங்களோட மொத்த குடும்பத்துக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஷர்மிளா தாப்பாவை பலரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்று நினைத்து கொண்டிருக்காங்க. ஆனால் உண்மையில் அவங்களோட பூர்வீகம் நேபாளம். தன் மீது இருக்கும் திறமையை நம்பிக்கொண்டு இந்தியாவுக்கு, அதுவும் தமிழ்நாட்டுக்கு வந்தவங்க இப்போது தமிழ்நாட்டு பெண்ணாவே மாறிட்டாங்க. ஆனால் இவரது பெற்றோர்கள் இவர்களின் பூர்வீகமான நேபாளத்துல தான் இருக்காங்க. ஷர்மிளா தாப்பா யூடியூப் சேனல் ஒன்றை நடத்தி வராங்க. இதில் இந்தியா டு நேபாளம் என்ற டிராவல் வீடியோவில் தனது சொந்த ஊரையும் வீட்டையும் காட்டியிருக்காங்க. இந்நிலையில தான் ஷர்மிளா தாப்பா மீது சென்னை வெளிநாட்டவர் மண்டல அலுவலகத்தின் சார்பில் புகார் அளிக்கப்பட்டிருக்கு. ஷர்மிளா தாப்பா நேபாளை சேர்ந்தவர் என்பதால் கடந்த 2011ஆம் ஆண்டு இந்தியாவில் தங்க பாஸ்போர்ட் வாங்கியிருக்காங்க. தற்போது நடிகை புதிய பாஸ்போர்ட் வேண்டும் என விண்ணப்பித்திருக்காங்க. ஏற்கனவே வாங்கிய பாஸ்போர்ட்டுக்கு சென்னை அண்ணா நகரில் தங்கியிருக்கும் முகவரியை கூறி பாஸ்போர்ட் வாங்கியிருக்காங்க. இப்போது கேட்டிருக்கும் பாஸ்போர்ட்டுக்கு வியாசர்பாடி முகவரியை கொடுத்திருக்காங்க. அதிகாரிகள் மேற்கொண்ட விசாரணையில ஷர்மிளா தாப்பா வியாசர்பாடிக்கு அருகில் உள்ள பெரம்பூரில் வசிப்பது தெரிய வந்திருக்கு. அதன் பின்னர் தான் ஷர்மிளா தாபாவின் பழைய டாக்குமெண்ட்களை தேடி எடுத்து பார்த்திருக்காங்க. அப்போதுதான் ஷர்மிளா தாப்பா சிக்கியிருக்காங்க. அதாவது 2011ஆம் ஆண்டு வாங்கிய பாஸ்போர்ட் 2021ஆம் ஆண்டு காலாவதியாகிவிட்டது. ஆனால் பாஸ்போர்ட்டை புதுப்பிக்காமல் நடிகை எப்படி இந்தியாவில் வாழ்ந்து வராங்க என கிளற ஆரம்பித்திருக்காங்க. போலியான ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு சமர்ப்பித்து ஆதார் அட்டை வாங்க முயற்சித்தார் என கூறப்படுது. இதன் அடிப்படையில் பார்த்தால் கடந்த 2011ஆம் ஆண்டிலிருந்து சட்டவிரோதமாக இந்தியாவில் இருக்கிறார் என்பது தெரிய வந்திருப்பதாக கூறப்படுது. அதாவது நடிகைக்கு யார் ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை பெற்றுக் கொடுத்தது என்ற கேள்வியை அதிகாரிகள் எழுப்பி வராங்க. இந்நிலையில பாஸ்போர்ட் சட்டம் மற்றும் மோசடி சட்டம் உள்ளிட்ட 3 சட்டங்களின் அடிப்படையில் நடிகை ஷர்மிளா தாப்பா மீது மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. விசாரணை வலயத்திற்குள் ஷர்மிளா தாப்பா இருப்பதால் அடுத்து என்ன நடக்கும் என்ற கேள்வியும் பலருக்கு எழுந்துள்ளது. மேலும் ஷர்மிளா தாப்பா இந்த பிரிவுகளில் கைது செய்யப்பட்டால் நாடு கடத்தவும் வாய்ப்பு இருக்கிறதா என இணையவாசிகள் கேள்வி எழுப்பி வராங்க.
இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா buymote மொபைல் ஆப். இது வந்து ஒரு ஷாப்பிங் பண்ணுற ஒரு ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இதில் கிடைக்கும். கிராசரி ஐட்டம்ஸும் கிடைக்கும். நீங்கள் ரெகுலராக வாங்குகிற பொருட்களே வந்து இங்கே வந்து டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம்.
இந்த ஆப் வந்து ஆண்ட்ராய்ட்லேயும் அவைலபிளாக இருக்குது, ஆப்பிள்லேயும் அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.